முன்னாலே பாரம்பரிய வீதிகள் என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று நல்லூர் கந்தசுவாமி கோயில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மஞ்சள் திருவிழா, அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
வருகின்ற.
இப்பொழுது மஞ்சம் ஏறுவதற்காக சுவாமி வெளியிலே வந்து கொண்டிருக்கிறார். பிரம்மாண்டமான அலங்காரங்களோடு வந்து கொண்டிருக்கிறார். எப்படி வருகின்றார், வெளிவீதியுள்ளால் எல்லாம் என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று முற்றுமுழுதாக பார்க்க போகிறோம். VITHU dot YouTube channel பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் சிவப்பு வர்ண குடையிலே மெதுவாக வெளிவீதி உலா வருகின்ற அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் புடைசூழ மஞ்சத்திலே நல்லூர் கந்த சுவாமியார் இந்த தைப்பூச நன்னாளிலே நல்லூருக்கென்றே உரித்தான பாரம்பரிய நகைகளோட பாருங்கள், சிவப்பு மற்றும் வெள்ளை மலர் மாலையுடன் வள்ளி தெய்வானை சமேதராக மெதுவாக மஞ்சத்திலே ஏறுகின்ற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான அடியவர்கள் இன்றைக்கு நல்லூர் கந்த பெருமானை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நல்லூர் கந்தவே பெருமானுடைய அந்த திருமஞ்சம் மின் விளக்குகளாலே ஒளிரவிடப்படும் அந்த அற்புத காட்சியினை பார்க்க போகின்றோம். அலங்காரா நல்லூரா. பக்தர்கள் வடம் பிடிக்க இப்பொழுது மெதுவாக நல்லூர் கந்த சுவாமியாருடைய மஞ்சம் நகர்கின்ற காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னாலே ஆறு கற்பூர தீபட்டிகள் பிடிக்க தவில் நாதஸ்வரங்கள் முழங்க கந்த சுவாமியார் மெதுவாக நகர்ந்து வருகின்ற அற்புத காட்சியினை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
பக்தர்கள் இங்கே படம் பிடித்துக் கொண்டிருக்கிற அந்த அற்புதமான காட்சியினை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் nallur மட்டுமல்ல, ஏனைய முருகன் கோயிலிலும் இந்த அற்புத காட்சியினை காணலாம்.
திருச்சிற்றம்பலம். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிறவுமாய் நின்ற சோதி புலம்புதோர் மேனியாகி கருணைகோர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தன உலகமுய்யவென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த புது வருடத்திலே நின்று தைப்பூசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த புண்ணிய தினத்திலே பூச நட்சத்திரமும் பூரண திதியும் ஒன்று கூடிய இந்நாளிலே பெருமான் வள்ளிதெய்வானை சமேதராக வேற்பெருமான் அழகிய மஞ்சத்திலே வீற்றிருந்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இந்த தைத்திங்கள் நாளிலே எங்கள் எல்லா அனைவருக்கும் கிடைக்கப்பெற்றது நாம் பெற்ற வரப்பிரசாதமாக அமைகின்றது. அப்படிப்பட்ட அந்த தைப்பூசம் என்று சொல்லப்படுற சிறப்புக்குரிய இந்த புனித நாளிலே வேற்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வீற்றிருந்து அழகிய மஞ்சத்திலே அங்கு கிழக்கு கோபுரவாசல் வழியாக இரண்டாம் வீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த வீதியிலே வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. அங்கே வேற்பெருமான் வேற்பெருமான் இருமருங்கிலும் வள்ளி தெய்வானை சமேதராக இப்பொழுது பெருமான் வேற்பெருமான் கிழக்கு கோபுர வாசல் வழியாக அங்கே இரண்டாம் வீதியிலே வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. பெருமானுடைய ஆலயத்திலே நேற்று அங்கே கதிர் எடுக்கின்ற அந்த புது புதிர் எடுக்கின்ற நிகழ்வு என்று சொல்லப்படுகின்ற தைப்பூச திருநாளிலே அந்த புதிர் எடுத்து வரப்பெற்று பெருமான் வேற்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக அழகிய மஞ்சத்திலே வருகின்ற அந்த நிகழ்வு இடம்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த தை மாதத்திலே வருகின்ற சிறந்த நாட்களிலே சிறந்த நாளாக கருதப்படுகின்ற தைப்பூசம் என்று சொல்லப்படுகின்ற பூச நட்சத்திரமும் பூரண திதியும் ஒன்று கூடிய தினத்திலே பெருமான் இங்கு தன்னுடைய அந்த அழகிய மஞ்சத்திலே வேற்பெருமான் வருகின்ற அந்த நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லார் குறையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே என்று அங்கே திருஞான சம்பந்தர் கூறுவது போல இந்த தை மாதத்திலே வருகின்ற இந்த பூச நட்சத்திரமும் பூரண திதியும் கூடிய இந்நாளிலே பெருமான் இங்கு வீதியிலே அலங்கரிக்கப்பட்ட அந்த மஞ்சம் என்று சொல்லப்படுகின்ற அழகிய மஞ்சத்திலே வருகின்ற அந்த காட்சி இடம்பெறுகின்றது.
இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியாரினுடைய மஞ்சம் சண்முக வாசல் கோபுரம், அதாவது தெற்கு வாசல் கோபுரம் நோக்கி நகர்கின்ற காட்சியினை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
அங்கே தெற்கு வாசலிலே ஆறுமுகப் பெருமானுடைய கோபுர வாசலை நோக்கி இங்கு வேற்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வீற்றிருந்து அழகிய மஞ்சத்திலே வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சியோடு இங்கு அடியவர்கள் பெருமானுடைய இன்றைய இந்த நன்னாளிலே தைப்பூச நன்னாளிலே அடியவர்கள் பெருமானுடைய அந்த மஞ்ச வடத்தினை தொட்டு இழுத்து வர பெருமான் அங்கே ஆறு கற்பூர தீபங்கள் முன்னே ஒளித்து வர பெருமான் அழகிய மஞ்சத்திலே அங்கே வருகின்ற கண்கொள்ளா காட்சி இப்பொழுது இடம்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அங்கே திருஞான சம்பந்தர் கூறுவது போல நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத.
இப்பொழுது மஞ்சம் தெற்கிலிருந்து மேற்கு நோக்கி திரும்புகின்ற அந்த அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் சுவாமியினுடைய சாத்துப்படி அலங்கார வேலைப்பாடுகளிலே வாடா மல்லிகை மற்றும் சிவப்பு நிற வண்ண மலர் மாலையோடு பாரம்பரிய நகை அலங்காரத்தோடு வெளிவீதி உலா வந்திருக்கின்ற அந்த அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரமாண்டமான இந்த மஞ்சத்திலே முன்னாலே என்னவெல்லாம் இடம்பெறுகிறது என பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படி அசைந்து அசைந்து செல்கின்றது என பாருங்கள். அப்படியே பக்தர்களும் பின்னாலே பக்தி பாசுரங்களை பாடியவாறு சென்று கொண்டிருக்கின்றார்கள். வீதிகள் எங்கும் பக்தர்கள் நுரைகுடம் குத்து விளக்கு வைத்து முருகப்பெருமானை வேண்டிய வண்ணம் இருக்கின்றார்கள். பக்தர்கள் புடைசூழ இப்பொழுது திருமஞ்சம் குபேரவாசல் கோபுரம் நோக்கி திரும்ப போகின்றது. குபேரவாசல் கோபுரத்திலிருந்து முருகப்பெருமான் இப்பொழுது கிழக்கு நோக்கி திரும்ப போகின்றார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மழை மழை பெய்ததன் காரணமாக நிலம் புதைவதனால் சற்று இழப்பது இழுப்பதற்கு கடினமாகத்தான் இருக்கிறது.
இப்பொழுது அடியவர்களுக்கு அடியவருடைய கைகளில் நெற்கதிர் இருக்கிறது. அந்த காட்சியினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீதியைச் சுற்றி நிறைகுடம் குத்து விளக்கு வைத்திருப்பவர்கள் இந்த நெற்கதிரை தங்களுக்கு வழங்கியதாக அந்த சிறுவர்கள் என்னிடம் கூறினார்கள். இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அந்த அற்புதமான காட்சியினையும் பக்தர்கள் புடசூழ நிற்கிற அந்த காட்சியினையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்துக்கு வரும் பொழுது மழை தூறல் தூறியது. ஆனால் சுவாமி வெளியிலே வந்ததுக்கு பிறகு மழை தூறவில்லை. உண்மையிலேயே அற்புதமான காட்சி. இன்றைய நாள் தைப்பூச இந்த நன்னாளிலே இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த தரிசனத்தை எப்பொழுதும் தரிசித்து பாருங்கள். முதலாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மஞ்ச திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வடக்கயிறு முன் மண்டபம் வரைக்கும் அப்படியே உள்ளே வந்துவிட்டது. சரியாக ஆறு மணிக்கு இருப்பிடம் வந்துவிட்டார். மஞ்சத்திலிருந்து நல்லூர் கந்த சுவாமியார் எப்படி மெதுவாக கீழே இறங்குகின்றார் என்று சொல்லி அற்புத காட்சியினை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நல்லூர் கோயிலுக்குள்ளே அந்தன சிவாச்சியார்கள் சுவாமியை மெதுவாக தோளிலே தாங்கிக் கொண்டு செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அங்கே சிவப்பு வர்ண குடைகள், வண்ணமய வண்ணமயமான குடைகள் வித்தியாசமாக அங்கே இருக்கிறது. அக்குடைகள் அங்கே முருகப்பெருமானுக்கு குடை பிடிக்க அலங்கார நல்லூரா முருகர் உள்ளே இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றார். வசந்த மண்டபத்துக்குள்ளே செல்லுகின்ற அந்த அற்புதமான காட்சியை காண்பதற்காக பக்தர்களும் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் சென்று கொண்டிருக்கின்றோம். வளைகுழல் ஓசை அங்கே முன்னாலே சென்று கொண்டிருக்க பாருங்கள். வசந்த மண்டபத்துக்குள்ளே வெளி வீதி உலா வந்த முருகப்பெருமான் உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். உறவுகளே, அழகான ஒரு அற்புதமான காட்சியினை நாங்கள் இன்றைய தினம் பார்த்திருந்தோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இதே மாதிரி பல காணொலிகள் தர காத்திருக்கிறேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.